அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ மீலாது விழா சிறப்பாக நடந்திருக்குது, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுடைய மேலான கிருபை கருணை, அல்லாஹ் வந்து இந்த 1500வது இருலோக இரட்சகர் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பிறந்த நாளை எங்களுடைய மதரசத்து சலாஹியாவின் சார்பாக சீரும் சிறப்புமாக நடந்தது என்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். பேருபகாரி பேருபகாரன் அல்லாஹ்வுக்கு சதா சர்வகாலம் அல்ஹம்துலில்லா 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 சொல்லிய நிலையில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை விட இன்னும் சிறப்பாக நடப்பதற்கு கருணையால் நல்லா உதவி செய்யணும். என்னைக்கே சொல்லுவாங்க, தனி மரம் தோப்பாகாது என்பது போல சொல்லுவாங்க. அதுபோல் இது வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய வேலை கிடையாது, ஒரு டீம் ஒர்க்காக சொல்லுவாங்க. சையதுல் கோமி ஹாதி முகம், ஒரு கூட்டத்துடைய தலைவர் அந்த கூட்டத்துக்கு தொண்டராக இருப்பார்னு. அந்த அடிப்படையில் அல்லாஹ் கொடுத்த உயர்வான தலைமைத்துவம். அதற்கு பிறகு எங்களுடைய மதரசாவில் ஓதிய முன்னாள் வாலிபர்களிலிருந்து எல்லாருடைய பங்களிப்புமே மிக அற்புதமான பங்களிப்பு. அதனால் அல்லாஹ் இந்த அளவுக்கு சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தா இன்ஷால்லா நீங்கள் பார்ப்பீங்க. இதை விட வரக்கூடிய காலங்களில் ரொம்ப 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 பெட்டரா அல்லாஹ் நடத்தி கொடுப்பான். அல்லாஹ் நடத்துவதற்கு பிச்சை போடுவான் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க. எங்கள் மதரசா இன்னும் ஒரு 4 மாதத்தில் பட்டமளிப்புல நடக்க இருக்குது. முழு குர்ஆனை இன்ஷால்லா ஒரே ஒரு 5 அமர்வுல ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ராகினா என்கின்ற மாணவி ஓத இருக்கிறாங்க இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு 2500 3000 பேருக்கு உணவுகளையும் இன்ஷால்லா ஏற்பாடு செய்வதற்காக காத்திருக்கிறோம். ஒரு 7 ஆலிமாக்கள் பட்டம் வாங்குறாங்க. நல்லா இன்னும் மென்மேலும் எங்களுடைய மதரசா சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு சுன்னத்துல் ஜமாத்து உடைய கொள்கை பற்றுடைய உலமாக்களை, ஹாஃபில்களை, ஆலிமாக்களை உருவாக்குவதற்கு எல்லாரும் துவாவும் செய்யுங்க. ஜஸாக்கல்லா. இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அரியதொரு நிகழ்ச்சியை எம்பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது உத்தம நபியின் உதய தின விழா திருப்பட்டினம் மதரசத்துல் சலாஹியா மதரசா பள்ளியின் சார்பாக வருடம் வருடம் நடப்பது போல இந்த வருடம் அதி விமர்சையாக நடைபெற்றது. அதற்கு வந்திருந்து அத்தனை நிகழ்ச்சிகளையும் நேரலையாக ஒளிப்பதிவு செய்த அன்புக்குரிய சகோதரர் actor Ismail TV நிறுவனத்தார் அவர்களுக்கும் அவருடன் பணியாற்றிய பணியாளர்கள் அனைவர்களுக்கும் எங்களது இதயங்கனிந்த நன்றியையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மேன்மேலும் இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசத்துல் சலாஹியா மதரசா பள்ளி மேன்மேலும் சிறப்புற்று விளங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதோடு அனைவரும் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மதரசத்துல் சலாஹியாவின் தலைவர் திரு சாலி அவர்கள் ஓரிரு வார்த்தை பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இந்த மதரசா வந்து 7 வருஷமாக வந்து செயல்பட்டு இருக்கிறது. இப்போ 7வது வருஷம் பார்த்தீங்கன்னா டிஆர் பட்டினத்தில் இது வரைக்கும் வாழ்க்கையில் யாரும் பார்த்திடாத உண்டு. பொம்பளை பிள்ளை மொதமாக ஆலிமா ஆஃபீஸாக ஆகுறாங்க. அதோட சிறப்பில் வந்து வருகிற பிப்ரவரி மாதம் கடைசியில் ஃபங்க்ஷன் வைக்கலான் இருக்கு. இன்னும் டேட்டு குறிக்கல. ஒரு 2500 பேருக்கு விருந்து உபசரிப்பு செய்யலான் இருக்கோம். வெளியூர்லேருந்துலாம் ஒரு 10 அஜர்த்து வர்றாங்க. மிக சிறப்பான முறையில் நடத்துகிற மாதிரி இருக்கிறோம். இன்ஷால்லா அதுக்கான நீங்கள் துவா செய்யுங்க. எல்லாருக்கும் விருந்து கொடுத்து 2 நாள் ப்ரோக்ராமை இதை வந்து நடத்துறதுக்கு இன்ஷால்லா அல்லாஹ் வந்து இது நாடுன்னு அல்லாஹ் நாடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.